பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்களோடு, பெற்றோராகிய உங்களோடு, ஆசிரியர் பெருமக்களோடு, மாணவ மாணவிகளோடு 4C என்ற வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, உரையாடல் உறவாடல் நிறைய வளர்ந்து விட்டது. முதல் சி கம்யூனிகேஷன். எங்கள் மவுண்ட் மேரி பள்ளியிலும் எல்லா பள்ளிகளிலும் படிக்கின்ற அத்தனை பேரும் அன்போடு அக்கறையோடு உறவாடல் செய்பவர்களாக, உரையாடுகின்றவர்களாக மாற வேண்டும் என்பது ஆசை. கார்ல போயிட்டு இருக்காங்க, அப்பா அம்மா 4 பிள்ளைங்க, 6 மொபைல், எல்லாரும் மொபைல்ல தான் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் உறவை அழிப்பதாக பல நேரத்தில் இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, தொலைக்காட்சியை பெட்டியிலும் மொபைலிலும் உங்களை தொலைத்து விடாமல் இந்த மாலையில் இங்கே வந்திருக்கிறீர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இதயமார்ந்த பாராட்டு. ஏனென்றால் உங்கள் பிள்ளைகள் மீது அக்கறை கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் படிக்கின்ற இந்த இல்லம் ஒரு கோயில், இதை பார்க்க வந்திருக்கிறீர்கள். இதுதான் உண்மையான உரையாடல், உறவாடல், அக்கறையின் வெளிப்பாடு. படிக்கின்றவர்கள் எல்லாரும் மற்றவர்களை உற்று பார்க்க வேண்டாம், அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும், சகோதர சகோதரிகளை பார்க்க வேண்டும், தேவையில் இருப்பவர்களை பார்க்க வேண்டும், அவர்களோடு பேச வேண்டும், அவர்கள் பேசாமலே வெளிப்படுத்துவதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதானே முக்கியம். இது இல்லாமல் படிப்பது எதற்காக? படிப்பே வீணாய் போய்விடும். Men and women of communication. இந்த பிள்ளைகள் மட்டுமல்ல, நீங்களும் எப்போது பார்த்தாலும் உம் என்று இருந்து குடும்ப நிம்மதியை கொலைத்து விடாதீர்கள். பொறுமையாக பேசுங்கள், கனிவோடு பேசுங்கள், அக்கறையை வெளிப்படுத்துங்கள், உற்சாகமூட்டுங்கள். கம்யூனிகேஷன், அதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, இன்றைக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆடப்போகிறார்கள். இங்கே தொடக்கத்திலே பிரேயர் டான்ஸ் அதையே பார்த்தீர்கள். எப்போது எல்லா பிள்ளைகளும் இணைந்து வேலை செய்கிறார்களோ அவர்களை